வங்கிகளில் உங்களுக்கு வருகின்ற வட்டி வருமானத்துக்கு அறவிடப்படும் வரிகளை எவ்வாறு நாங்கள் இல்லாமல் செய்வது, அதாவது இனிமேல் எங்களுக்கு அந்த வரி அறவிடப்பட மாட்டாது. இதுக்கு வங்கிகளுக்கு நாங்கள் ஒரு ஃபோமை நிரப்பி நாங்கள் ஒரு டிக்ளேர் பண்ணி கொடுக்கணும். சைன் வச்சு எங்களோட வருமானம் இவ்வளவுதான் என்று உறுதிப்படுத்திட்டு வங்கிக்கு நாங்கள் தெரியப்படுத்தணும், இனிமேல் எங்களுக்கு வரி நீங்கள் அறவிடக்கூடாதுன்னு சொல்லி. அதாவது இலங்கை வாழ் மக்கள், இலங்கை அரசு இந்த ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து ஒரு புதிய திட்டத்தை என்று சொல்லலாம், அல்லது புதிய வரியை நடைமுறைப்படுத்திருக்குன்னு சொல்லலாம். சில விஷயங்கள் மக்களுக்கு பாதகமாக அமையலாம், சில விஷயங்கள் மக்களுக்கு சாதகமாக அமையலாம். இலங்கை அரசு இந்த ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு முன்னர் உதாரணமாக உங்களுடைய வங்கி கணக்கில் நீங்க 1 லட்சம் ரூபாய் பணத்தை வைப்பிடும் போது வங்கியானது உங்களுக்கு 100 ரூபாய் வட்டியை தரும். இந்த 100 ரூபாய் வட்டிக்கு இலங்கை அரசு உங்களுக்கு 5% டேக்ஸ் எடுப்பாங்க, வித்ஹோல்டிங் டேக்ஸ் சொல்லி. ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு முன்னர். ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் 1 லட்சம் ரூபாய் உங்களுக்கு உங்களோட வங்கி கணக்கு வருமானமாக வருது, அதற்கு வங்கி உங்களுக்கு 100 ரூபாய் வட்டி தருது, இலங்கை அரசு அதற்கு 10% எடுக்க போறாங்க ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு பிறகு. அப்ப இது ஒரு பாதகமான செயல் மக்களுக்கு. இதை தற்போதைய பொருளாதார நிலையில ஈக்குவலாக சரி செய்வதற்காக வரியும் அறவிடப்பட வேண்டும், இதனால வறிய மக்களும் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக தற்போது இருக்கிற அனுரகுமார திசாநாயக்க அரசு 1.8 மில்லியனுக்கு குறைவாக ஒரு வங்கி கணக்குக்கு நீங்க வருமானம் வருவதாக இருந்தால் உங்களுக்கு அங்க வரி விலக்களிக்கப்படுது, எந்தவித வரியும் அறவிடப்பட மாட்டாது. உதாரணத்துக்கு 1.8 மில்லியன் சொன்னா ஒரு மாசம் 1.5 லட்சம், 1,50,000 உங்களோட வங்கி கணக்கு வருது. உங்களுக்கு வங்கியால 150 ரூபா வட்டி தர போறாங்க. அப்ப ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு இதுக்கு 10% எவ்வளவு? நீங்க 15 ரூபாய் காசு கொடுக்கணும்னு வைங்களேன். இந்த 1,50,000க்கு குறைவா நீங்க வருமானம் வந்தாலும் அந்த 15 ரூபாய் காசு நீங்க கொடுக்க தேவையில்லை. ஆனா அதை நீங்க அப்படியே விட்டா அது எப்படியும் வரி வந்து கொண்டு தான் இருக்கும். அதை எப்படி இல்லாம செய்யறது? அப்ப நாங்க இன்றைய செய்தியில் என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, இந்த ஏப்ரல் 1ஆம் தேதி பிறகு இந்த வரி நடைமுறையில என்ன மாற்றம் இடம்பெற்றிருக்குது, இந்த மாற்றத்தினூடாக வங்கி கணக்குகள்ல வெட்டுப்படுற வரியை நாங்கள் எப்படி விலக்களிப்பு செய்வது, அதுக்கு நாங்கள் எந்த ஃபோமை நிரப்பி என்ன செய்யணும்னு சொல்லித்தான் வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ போயிட்டு முழுமையாக பாருங்கள். பார்க்க முதல்ல என்னுடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் முதல்ல சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் இதே மாதிரி தேவையான பிரியோசனமான வீடியோகள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் அலர்ட்டாக வரும். அப்போ நீங்கள் போயிட்டு டச் பண்ணி பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஸோ நம்ம இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வீடியோ போயிட்டு முழுமையாக பாருங்கள். பார்த்து பிரியோசனமாக இருந்தால் நீங்களும் உங்களோட இலங்கையில் வெளிநாடுகளில் இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் இருக்க உறவுகளுக்கு தெரிவிங்க. இலங்கையிலேருந்து பார்க்குறவங்க தயவு செய்து இந்த ஃபோமை டவுன்லோட் பண்ணி, இந்த ஃபோம் எங்கே எடுக்கலாம், எங்கே பெற்றுக்கொள்ளலாம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய வலைதளமான nerikkalam.com அல்லது nerikkalam.info அல்லது ஐலாண்ட் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் வலைதளத்தில் நீங்கள் இதை பதிவிறக்கம் செய்யலாம், அதாவது டவுன்லோட் செய்யலாம். செய்து இதை ஃபில்லப் பண்ணி நான் வீடியோவில் சொல்லியிருக்க மாதிரி உடனடியாக அந்த வேலைப்பாடுகளை நீங்கள் மேற்கொள்ளுங்க. ஸோ நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இலங்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், இலங்கையில 18 வயதுக்கு மேற்பட்ட அனைவரும் கட்டாயம் ஒரு வரி செலுத்துனராக பதிவு செய்திருக்க வேண்டும். அதாவது டாக்ஸ் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர்ன்றது உங்களோட கையில் கட்டாயம் இருக்கணும். இனிவரும் காலங்களில் உங்களோட தேசிய அடையாள அட்டை இலக்கம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே போல இந்த டின் என்று சொல்றது டாக்ஸ் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர், இது கிட்டத்தட்ட 9 இலக்கங்களை கொண்டிருக்கும். இந்த நம்பர் கட்டாயம் உங்களோட கையில் இருக்கணும். உங்களோட நேஷனல் ஐடென்டி கார்டு நம்பர் எப்படி இருக்குதோ அதே மாதிரி இது கட்டாயம் இருக்கணும். இனி வரும் காலங்களில் உங்களோட டிஜிட்டல் நேஷனல் ஐடென்டி கார்டில் இந்த எண் இணைக்கப்படும். தற்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஏப்ரல் 1ஆம் தேதியில இருந்து உங்களோட வங்கி கணக்குகளில் வருமானம் என்று சொல்லி வருகிற தொகைக்கு அறவிடப்படுகிற 5% வட்டி தற்போது 10% வட்டியாக மாற்றப்பட்டிருக்குது. அதாவது இந்த வித்ஹோல்டிங் டேக்ஸ் என்று சொல்றது. உதாரணத்துக்கு நீங்க வங்கி கணக்குல பாத்தீங்களா, இப்ப பாருங்க, நான் உங்களுக்கு விளக்கமா சொல்றேன். இப்ப இது என்னுடைய வங்கி கணக்குன்னு சொன்னா என்னுடைய வங்கியில இருந்த மொத்த வருமானத்துக்கு பாருங்க, 9ஆம் மாதத்துக்கு அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்ட வட்டி 12.86 ரூபாய் இலங்கை காசு. அதே வேளை இந்த போன வருடம் 9ஆம் மாதம் அரசாங்கத்தால் எனக்கு வழங்கப்பட்ட டாக்ஸ் வரி, அதாவது இந்த வட்டிக்குரிய வரி, என்னுடைய வங்கி கணக்கில் உள்ள பணத்திற்குரிய வரி அல்ல, அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்ட இந்த வட்டி வருமானத்துக்குரிய வரி 0.64 சதம் ரூபாய் இலங்கை ரூபாயில் வந்து எனக்கு அவையில் வரி அறவிட்டிருக்கணும். ஸோ இந்த வரி வீதம் வந்து தற்போது 10% மாற்றப்பட்டிருக்குது. அதாவது உங்களுக்கு நான் விளக்கமாக சொல்றேன்னு சொன்ன உதாரணத்துக்கு பாருங்க, இது இலங்கை அரசாங்கம் எனக்கு கொடுத்த வட்டி வருமானம். இந்த வட்டி வருமானத்துக்கு இலங்கை அரசாங்கம் என்னட்ட இருந்து 5% வரி எடுக்க போகுது. 0.64% வந்து அவையில் என்னட்ட 5% தற்போது நடைமுறையில் இருக்குது. அதாவது ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு முதல் நடைமுறையில் இருந்த வகையில என்னட்ட எடுக்கிற டாக்ஸ் வரி இதுதான். ஆனால் ஏப்ரல் 1ஆம் தேதி 2025 இருந்து இந்த வரி இனி 10% அதிகரிக்கும். உதாரணத்துக்கு 12.86 ரூபாய் எனக்கு வட்டி வருமானமாக இருக்குன்னு சொன்னா இந்த வருமான வரிக்கு இனிமேல் ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து இது 10% அதிகரிக்கப்படுது. அப்படின்னு சொன்னால் 1 ரூபா 28 சதம் இனிமேல் என்னுடைய வரியாக எடுக்குது. அதாவது இந்த 12 ரூபா 86 சதம் வட்டி வருமானத்துக்கு இலங்கை அரசாங்கம் இனிமேல் 1 ரூபா 28 சதம் வரியாக அறவிட இருக்குது. இதுல இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னு சொன்னா, இலங்கை அரசாங்கம் தற்போது மக்கள் இந்த பொருளாதார நிலையில அவங்களோட சுமையை குறைக்கிறதுக்கு இந்த வரியை வந்து இல்லாம செய்கிறது. அதாவது உங்களோட வங்கி கணக்குகளுக்கு 18 லட்சத்திற்கு குறைவாக வருமானம் பெறுமா, நீங்க நினைக்கக்கூடாது ஒரு வங்கியில தான் பார்ப்பாங்க, ரெண்டு வங்கியில பார்ப்பாங்கன்னா இல்லை, உங்களோட பேர்ல உங்களோட தேசிய அடையாள அட்டையில இருக்கிற உங்களோட சகல வங்கியிலையும் கணக்கு பார்ப்படும். 1.8 மில்லியனுக்கு உங்களோட வருட வருமானம் குறைவாக இருக்கும் என்று சொன்னா இனிமேல் உங்களோட வங்கி கணக்குகள்ல வர்ற வட்டி வருமானத்துக்கு வரி அறவிடப்படாது. அதாவது இலங்கை அரசாங்கம் ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து 5% இருந்த வட்டியை 10% மாற்றி, அதாவது உங்களுடைய வங்கி கணக்குல வர்ற வட்டி வருமானத்துக்குரிய வரியை 10% மாற்றி மீண்டும் உங்களுக்கு ஒரு நன்மையை செய்திருக்கு அப்படின்னு சொன்னால் அதை வரியை அதிகரித்து 18 லட்சம் 1.8 மில்லியன் வருட வருமானம். 10 எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு மாதாந்தம் 1.5 லட்சத்துக்கு குறைவாக உங்களோட வங்கி கணக்குகளில் வருமானம் வருதுன்னு சொன்னால் அதுக்கு உங்களுக்கு வட்டி வருமானம் வரும், வரி அறவிடப்படாது. அதற்கு மேலதிகமாக வந்தால்தான் இந்த 10% வரி அறவிடப்படும் என்று சொல்ல வராங்க. இது உங்களுக்கு விளங்கி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதாவது அரசாங்கம் 5% வரியை 10% கூட்டியிருக்குது. அதே போல இதால கஷ்டப்பட்ட மக்கள் பாதிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லி மாதம் 1.5 லட்சம் சம்பளமோ 1.5 லட்சம் வருமானம் ஏதோ ஒரு வழியில உங்களோட வங்கி கணக்கு வருதுன்னு சொன்னா அதற்கு அங்க டாக்ஸ் எடுபடாது. அதாவது உங்களோட 1.5 லட்சத்துக்கு டாக்ஸ் எடுபடல. இந்த 1.5 லட்சத்தை நீங்க வைப்பில் இடும்போது வங்கியால் உங்களுக்கு ஒரு வட்டி தரப்படும். அந்த வட்டியில நான் ஏற்கனவே இந்த வீடியோல சொன்ன மாதிரி உங்களுக்கு 10% வரி அறவிடப்படும். அதுவும் 1.5 லட்சத்துக்கு குறைவாக இருந்ததுன்னு சொன்னா உங்களுக்கு எந்த வித வரியும் அறவிடப்பட மாட்டாதுன்னு சொல்லி இலங்கை அரசாங்கம் சொல்லுது. அப்ப இதை நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். ஃபர்ஸ்ட்டுக்கு இதுக்கு நீங்க வங்கிகளில் போயிட்டு பதிவு செய்யணும். அதை எப்படி பதிவு செய்யறது? இதுல ஆன்லைன்ல கூட பதிவு செய்யலாம். Sri Lanka வோட revenue department வெப் வலைதளத்துல போயிட்டு நீங்கள் அதை பதிவு செய்யலாம் வெப்சைட்ல. அப்படி இல்லைன்னு சொன்னால் இந்த படிவம் இருக்குது பாருங்க. இந்த படிவத்துல நீங்கள் இதுல எந்த பேங்குக்கு ஃபர்ஸ்ட் இதுல 2 இருக்குது, இது எந்த வங்கிக்குன்னு சொல்லி அதில் முழு விவரங்கள் அட்ரஸ் எல்லாம் எழுதிட்டு இதுல உங்களோட வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் போடணும். அதுக்கு பிறகு இயர் ஆஃப் the பேமெண்ட்ன்றது இது வந்து 2024 தொடக்கம் 2025க்கு நீங்கள் ரிக்வஸ்ட் பண்ணுங்க. ஐடென்டிஃபிகேஷன் நம்பர், இந்த டின் நம்பர், இது ஒரு கட்டாயமான ஒரு விஷயம். இந்த டின் நம்பர் நான் ஏற்கனவே இந்த வீடியோவில் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த டாக்ஸ் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர்ன்றது அது இல்லைன்னு சொன்னால் நீங்கள் இதை ரிக்வஸ்ட் பண்ண முடியாது. அது எவ்வாறு பதிவு செய்யறது இன்னொரு வீடியோவில் நான் கட்டாயம் பார்ப்பேன், பிரச்சனை இல்லை. அதுக்கு பிறகு உங்களோட தேசிய அடையாள அட்டை இலக்கம் கட்டாயம் டின் நம்பர் இனிமேல் நீங்கள் கட்டாயம் பதிஞ்சு தான் வைக்கணும். 18 வயதுக்கு மேற்பட்ட ஆட்கள் நீங்கள் வந்து நீங்கள் எந்தவித ஒரு நிதியியல் தொடர்பாடலும் இலங்கையில் உங்களுக்கு கட்டாயம் டாக்ஸ் நம்பர் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் எதுவுமே செய்ய முடியாது. கட்டாயம் பதிவு செய்தே ஆகணும். அடுத்தது தேசிய அடையாள அட்டை இலக்கம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட ஃபுல் நேம், அதுக்கப்புறம் அட்ரஸ் எல்லாத்தையும் இதில் மென்ஷன் பண்ணிட்டு கீழே பாருங்க உங்களோட பிள்ளை எல்லாரும் இருப்பாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு நான் கார்டியன்ஸ்ன்னு சொல்லி அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு இது சொன்னால் எல்லாத்தையும் மென்ஷன் பண்ண பிறகு இதில் பாருங்க உங்களுக்கு 61 தந்திருக்காங்க. இன்கம், இதாவது இயர்லி இன்கம் வந்து 18 லட்சத்துக்கு குறைவாக இருக்கணும். அப்போ மாதம் 1.5 லட்சம் ரூபாய் குறைவாக இருந்துன்னு சொன்னால் உங்களுக்கு வரி அங்கே அறவிடப்பட மாட்டாது. ஸோ இதெல்லாம் ஃபில் பண்ண பிறகு கீழே நீங்கள் டிக்ளேர் பண்ணுறீங்க, நான் சொன்ன விஷயம் உண்மைதான், இதில் எதுவும் பொய் சொன்னனா இருந்தால் இலங்கையிற சட்டத்தின்படி எனக்கு சட்ட நடவடிக்கை எடுக்க முடியும் உங்களால், இதுக்கு நான் ஒத்துழைக்கிறேன், அனுமதி வழங்குறேன்னு சொல்லிட்டு நீங்கள் டேட் டைம் போட்டு சைன் வச்சுட்டு இதை அனுப்பி விட்டீங்களாண்டா சரி. இதான் மேனுவலா. இது ஆன்லைனில் எவ்வாறு பதிவு செய்தேன்னு சொல்லி நான் போன இடத்துல இந்த ஆன்லைனில் நான் முயற்சி செய்தேன் உங்களுக்கு விளக்கத்தை தரதுக்கு. ஆனால் ஆன்லைனில் வந்து இன்னும் அவங்களோட சிஸ்டத்தில் வந்து பக் காட்டி கொண்டிருக்குது. பக்குன்னு சொன்னால் அது அந்த சிஸ்டம் வந்து வேலை செய்யுதில்லை. ஒரு குறிப்பிட்ட எல்லையை தாண்டி போகும்போது அது வேலை செய்ய முடியுதில்லை. ஃபியூச்சரில் வந்து அது சரி வந்த பிறகு நான் உங்களுக்கு ஆன்லைனில் எப்படி இலகுவாக அதை அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லி ஆனால் வழிமுறைகளை நான் கட்டாயம் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ இந்த வீடியோ பார்த்து நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். பிரியோசனமாக இருந்தால் மற்றவர்களுக்கு கொஞ்சம் கையோட ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் எப்படி இந்த டின் நம்பரை பதிவு செய்கிறது, இதுவரை காலம் பதிவு செய்த பிரச்சனை இல்லை, எப்படி இந்த டின் நம்பரை பதிவு செய்கிறது, பதிவு செய்த பிறகு உங்களோட தனிப்பட்ட கணக்கில் எப்படி கையாளுறது, கையாண்ட பிறகு உங்களுக்கு ஏற்கனவே நீங்கள் கட்டின அதாவது வருமான வரிகளை வந்து எவ்வாறு நீங்கள் திரும்ப பெற்றுக்கொள்கிற தொடர்பான விவரங்களை நான் தர்றதுக்கு காத்திருக்கேன். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், இது வரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம்னு சொன்னால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா தான் எதிர்காலத்தில் நான் இப்போ இவ்வாறான வீடியோக்கள் பதிவிடும் போது உங்களோட தொலைபேசிகளில் நோட்டிஃபிகேஷன் மாதிரி வரும். அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துக்கு பெல்லை கிளிக் பண்ணணும். வரும்போது நீங்கள் உங்களுக்கு தேவையான வீடியோவாக இருக்கும்போது அதில் தொடர்பான தகவல்களை அறிஞ்சு கொண்டு அதற்கேற்ற மாதிரி நீங்கள் இலங்கையில் செயற்படக்கூடியதாக இருக்கும். ஸோ மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.